வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தமிழ் வருடப்பிறப்பு விசுவாவசு ஆண்டு, அதாவது தமிழில் உலக நிறைவு ஆண்டு மேசராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, சமூக நிலை இதெல்லாம் மிகவும் சிறப்பாக அமையும். பண வரவு அதிகமாக இருக்கும். பதினொன்றில் ராகு இருக்கிறதுனால பண வரவு தாராளமாக இருக்கும். கோபம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உங்களோட டிக்ஷனரியிலேருந்தே மொத்தமாக எடுத்துடணும். அதுக்கு காரணம் ஏழரை சனியில் இப்போ விரய சனி. கோபம்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு உங்கள் பேச்சு எப்படி இருக்கணும்னா சுகர் கோட்டடாக இருக்கணும். சுகர் கோட்டட் ஸ்பீச்சாக இருந்ததுன்னா வாழ்க்கை மேலும் சிறப்பு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிலர் செய்கின்ற தொழிலில் மாற்றத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். சிலர் பணி நிமித்தமாக வீட்டை விட்டு வெளியேறி தனியாக வசிக்கும் சூழல் ஏற்படும். வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஓய்வின்றி உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடலோர பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அதிக மழையின் காரணமாக பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தந்தையாரின் உடல் நலனின் கூடுதல் அக்கறை தேவை. சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் காலில் அடிபடும் வாய்ப்புகளும் உள்ளது. கவனம் தேவை. வாகனம், தொழில், வீடு, குழந்தைகள் சார்ந்து விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சுய விரயமும் அதிகமாக இருக்கும், கட்டுப்படுத்த இயலாது. சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. சிலர் தங்கத்தில் முதலீடு செய்யும் நல் வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் நடக்கும். விவாதங்களை குறைத்து கொள்வது மேலும் சிறப்பு. புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். அவர்களால் முன்னேற்றமான விஷயங்களும் நடக்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வாகனத்தை உபயோகிக்கிறதும் சரி, வாகனத்தை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மருத்துவ செலவுகள்லாம் வந்து கட்டுக்குள்ளே அடங்கி இருக்கும். அதே போல் இந்த காலம், இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் ரொம்ப விழிப்புடன் செயல்பட வேண்டிய ஆண்டாகும். நண்பர்களால் ஆதாயமும் அனுகூலமும் எதிர்பார்க்கலாம். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் நல்ல அனுகூலத்தை தரும். தல யாத்திரையாக நீண்ட தூரம் சிலர் செல்லும் நல்வாய்ப்புகள் அமையும். குழந்தைகள் படிப்பு, உடல்நலன் சம்பந்தமான மன அழுத்தத்தை சிலர் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். விவசாயம் விவசாயத்தை பொறுத்தவரையிலும் விவசாயிகளும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, விவசாயம் சார்ந்த வியாபாரிகள் நல்ல முன்னேற்றங்களை காண்பார்கள். மழை வளம் பெருகி பயிர் வளமும் சிறப்பாகும். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களில் கிடைக்க பெறுவார்கள். காதல் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த காதல் திருமணமாக கைகூடும் காலம் இது. மேச ராசிக்கான பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உடல் ஊனமுற்றோருக்கு உதவிகள் செய்யுங்க. அதே போல் உடல் ஊனமுற்றோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் நீல நிற ஆடை தானம் செய்வது, குடை தானம் செய்வது சிறப்புறும். வேர்வை சிந்தி உழைப்பதும் நீதி நேர்மையோடு வாழ்வதும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். மேலும் வாழ்க்கை சிறப்புறும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.